என்னம்மா இன்ன வரைக்குமா உங்க அம்மா பஜ்ஜி சுட்டுக்கிட்டு இருக்கா?
செஞ்சிட்டு இருப்பாங்கப்பா, வந்துடுவாங்க.
ஒரு மணி நேரம் ஆச்சு சொல்லிட்டு போய் இன்ன வரைக்கும் பஜ்ஜி சுட்டு வரல. ஏதோ திங்கணும் போல இருக்கு, ஏதாவது எடுத்து செஞ்சுட்டு வானா. எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கா பாரு.
ஏம்மா பஜ்ஜி சுட்டுட்டியா?
இந்த வாரேன் வாரேன் வாரேன்.
இங்க அப்பா பறந்துகிட்டு இருக்கு, இன்னும் செஞ்சுட்டோ இல்லையா செஞ்சுட்டோ இல்லையான்னு.
ஆமா ஆமா, உங்க அப்பா அப்படியே பறப்பாரு. செஞ்சுட்டு வர வேண்டாமா? சட்னி அரைச்சிருக்கு, அதை தாளிச்சு ஊத்திட்டு தானே எடுத்துட்டு வர முடியும்.
சட்னி தாளிக்குதாம்பா.
ஸோ வெறும் எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா இவ சட்னியை தாளிச்சு கொண்டு வரதுக்குள்ள விடிஞ்சிரும்.
பறக்காதீங்க, வாரேன்.
யார் பறந்தா பசிக்குது அதான்.
அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், காசு கொடுக்குறேன் போய் கடையில சாப்பிட்டு வாங்கன்னு. வீட்டில் ஏதாவது செய்ய வீட்டில் ஏதாவது செய்யினா செஞ்சுட்டு வர வேண்டாமா? எந்திரிச்சு சாப்பிடுங்க. எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க, படுத்துக்கிட்டு சாப்பிட்டு தொண்டைக்குழியில சிக்கிறதுக்கா?
ஆ ஆ எந்திரிப்போம் எந்திரிப்போம். இன்னும் கொஞ்சோண்டு அரிசி மாவு எதுவும் போட்டிருக்கலாம், கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கும்.
நானே வடை சுடுறதுக்கோ இல்லை பஜ்ஜி போடுறதுக்கோ மாவு எதுவும் இல்லை, இருக்கிறத வச்சு செய்யறேன்னு சொல்லிவிட்டு தானே செஞ்சேன்.
கடையில் போய் வாங்கிட்டு வரணும்.
ஆமாம், இந்த பொட்டி கடையில் ஒன்றும் இருக்கிறது இல்லை, எது கேட்டாலும் இல்லை இல்லை இல்லைன்னே தான் சொல்கிறானுங்க. அதனால தான் இருக்கிறத போட்டு செஞ்சு கொடுக்குறோமே நினைக்கிறது இல்லை. அது சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான் போய் கடையில் வாங்கி சாப்பிடுங்கனாலும் அதையும் கேட்கறது இல்லை.
ம் ம்
டீயை குடிச்சுப்பிட்டு சாப்பிடுங்க, ஒன்றும் தெரியாது.
எப்பயுமே ஒரு டேஸ்ட்டுமே தெரியலம்மா.
இது யார் வீடு? இதாம்மா சரோசாக்கா வீடு. நான் சொல்லியிருக்கேன்ல. ஏண்டி இவங்கெல்லாம் யார் என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. நீ வேற எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. அவங்களாம் வருவாங்களான்னு கூட தெரியல. தெரிஞ்சவங்க 4 பேத்துக்கு வச்சமா போனமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு எல்லாத்துக்கும் வைக்கணும் எல்லாத்துக்கும் வைக்கணும்னு இருக்க. ஏம்மா இந்த அக்காங்கெல்லாம் என் கூட நல்லா பழகுவாங்கம்மா. அவங்க ஒருத்தருக்கு வச்சுட்டு ஒருத்தருக்கு வைக்கலன்னா ஏதாவது நினச்சிக்க மாட்டாங்க. ஏண்டி அதுக்குன்னு எங்களெல்லாம் அவங்களுக்கு தெரிய கூட தெரியாது. தெரியாதவங்களை போய் வைய வையன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏம்மா என்னைய தெரியுமில்ல, அமுதா அக்காவுக்கு பத்திரகாளி அக்காவுக்கு வச்சுட்டு இவங்களுக்கு வைக்கலன்னா என்ன நினைப்பாங்க? அவங்களாம் அவங்க கூட தான் வைப்பாங்க, நமக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க நினைக்க மாட்டாங்க. ஒரே இடத்துல இருந்துட்டு வைக்காம விட்டுட்டா பொல்லாப்புமா. வராங்களோ வரலையோ ஒரு எட்டு வச்சுட்டு போறதுல என்ன குறைஞ்சா போயிட போறோம்? பத்திரிக்கை தான் இம்புட்டு இருக்குல்ல, சொன்னா கேட்கவா போற? சரி வா சரோசாக்கா. அடே வாமா மகா வா. எந்திரிங்க, ஆள் வருது.
வாங்கக்கா.
வரேம்மா. வாங்கம்மா, உட்காருங்க. இருக்கட்டும்க்கா. அன்னைக்கு வளகாப்பு அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்தேன். ஓ ஊட்டி இல்லையா? சரி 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 சரி. இதுதான் அம்மா அப்பாவா? இல்லைங்கக்கா, இது அம்மா அது அண்ணன். ஓ சரிம்மா சரிம்மா, உட்காருங்க. இருக்கட்டும்க்கா, பத்திரிக்கை வச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் வைக்கிறதுக்கு வேற போகணும்க்கா.
போய் பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கல, போய் எடுத்துட்டு வா போ.
இந்தா எடுத்துட்டு வரேன். அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. அட நாங்கள் இங்கே சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்டு போனா பொக்குன்னு ஆயிர மாட்டீங்களா? இருங்க எடுத்துட்டு வரேன். அம்மா இருக்கட்டுமா, இந்தாங்கம்மா பத்திரிக்கை வாங்கிக்கோங்கம்மா. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் பொறுமையா. சரிங்க சரிங்க. மருமகளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணுங்க, வராம இருந்துடக்கூடாது. வந்துடுறாங்க. வராம எப்படி இருப்போம்? மகா எங்களுக்கு தெரிஞ்ச புள்ள, இங்க எங்க வீட்டுல ஒரு புள்ள மாதிரி ஆயிட்டா, நாங்க வராம இருப்போமா?
சரிங்க. சரி உக்காருங்க, இந்த பஜ்ஜி எடுத்துட்டு வரேன்.
இந்தா போய் சேர் எடுத்துட்டு வாமா, போமா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நாங்கள் அப்படியே உட்காந்துக்கிறோம்.
அதெல்லாம் முடியாது, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சேர்ல உட்காராம எப்படி? இருங்க இருங்க, இதை எடுத்துட்டு வந்துருவா புள்ள. பரவாயில்ல, நம்ம தங்கச்சிக்கும் இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம கூட என்னமோ நினைச்சேன், இங்க உள்ளவங்க எல்லாரும் நல்லவங்களா தான் இருக்காங்க. நம்மளையும் கூட அவங்கள மாதிரி நல்லா பாத்துக்கிறாங்க.
எப்படியோ ஐயா அடிச்சு பிடிச்சி நீ வரவும் ரேஷன் கடையில் ஜாமான் வாங்கியாச்சு. பாத்தி இல்லை, பொம்பளைங்க பக்கத்தில் எம்புட்டு கூட்டம்னு நீ வரவும் அந்த பக்கம் ஆண்கள் இருக்கிறதுல கூட்டம் இல்லைன்னு நீ உன்னைய வச்சு வாங்கிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க இந்த வாசமும் வாங்க முடியாமல் போயிருக்கும் ஜாமானெல்லாம்.
தெரியுதா இப்போ உன் புருஷனோட அருமை உனக்கு புரியுதா? உனக்கெல்லாம் செய்யற நேரம் மட்டும்தான்டி, அதுக்கப்புறம் எனக்கே டாட்டா கட்டிட்டு போவ.
ஆமாம், மாதம் மாதம் 1000 ரூபா வந்தோடனையும் எடுத்து செலவு பண்ணுறது நீ தானே, அப்போ நீ தான் ஜாமானை வாங்கி கொடுக்கணும்.
1000 ரூபா போறதுதான் போடுறாங்க. மகளிருக்கு மட்டுமா பாவம்? ஏன் இவங்கள மாதிரி ஆளுகளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க கிட்ட அடி உத வாங்கிக்கிட்டு மிதி வாங்கிக்கிட்டு இவங்க பேசுற பேச்செல்லாம் காதுல வாங்கியும் வாங்காமையும் இருக்கிறதுக்கு எம்போட்டு பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் தெரியுமா? எங்களை மாதிரி பாவப்பட்ட ஜீவன்களுக்கும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா தான் என்ன? என்ன குடும்பத்துக்காக ஓடா தேஞ்சி மழையிலையும் வெயிலையும் காஞ்சி மலைமாடு கணக்கா இருந்துகிட்டு எம்போட்டு கஷ்டப்படுறோம். எங்களையெல்லாம் பார்த்தா பாவமாவே தெரியல போல இருக்கு. உங்களுக்கு மட்டும் இலவச பஸ், மாசம் மாசம் 1000 ரூபா. ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஓ, வாயை மட்டும் வண்டியை ஓட்டியா?
நானும் பொண்ணா பிறந்திருந்தேன்னா நானும் 1000 ரூபாய் வாங்கியிருப்பேன், பெரிய பஸ்ல போயிருப்பேன், மிக்சி கிரைண்டர் டிவி அது இதுன்னு லொட்டு லொஸ்குன்னு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனா என் தலையெழுத்து ஆனா பிறந்ததா என்னமோ தெரியல, காலம் முழுக்க கஷ்டப்பட்டே கஞ்சி குடிக்கிறதா இருக்கு.
ஐயோ, கஞ்சி குடிக்கிறதுன்னு ஞாபகம் வருது பாரு. பாவம் என் பையன் ஸ்கூலு விட்டு வந்து வீட்டில் சாப்பாடு எதுவும் இல்லை, பசியோடு இருப்பான். வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்கு உடம்பு கஷ்டமாக இருக்குது. அங்கிட்டு கடையில் எதுவும் நிறுத்தியா ஏதாவது ராத்திரிக்கு சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு போவோம்.
ஆமாண்டி, பெத்த பையனுக்கு பசி எடுக்கணும்னு தோணுது, கட்டின புருஷனுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு உனக்கு தோணுது.
இல்லைன்னா மட்டும் நீங்கள் அப்படியே குடிக்காமல் இருக்கீங்க.
நீ என்னதான் இருந்தாலும் நான் சம்பாரிச்ச காசுல எடுத்து குடிக்கிறது வேற, ஆனா பொண்டாட்டியோட காசுல எடுத்து குடிக்கிறதே ஒரு தனி சுகம்டி.
இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு பேசிக்கிட்டு வர பத்தியா? உன்னைய நான் எங்கிட்டு போய் சொல்றதுன்னு தெரியல. ஒழுங்கா வண்டியை ஓட்டு, அந்த பயலுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன் ராத்திரி சாப்பிட்றதுக்கு.
ஹோட்டல்ல சாப்பிட்டா இன்னைக்கே 100 ரூபா 150 ரூபா போயிரும். அதுவே அந்த காசை என் கையில கொடுத்துட்டு வீட்டுல சோத்த பொங்குடினா சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, உன் மாமன் குடிச்ச மாதிரி ஆச்சு. என்ன சொல்ற?
எமடி மருமவளே. சொல்லுங்க அத்தை. கோயில் பூசாரி சாமிக்கு பூ கேட்டாருமா, அதான் போய் பூ கொடுத்துட்டு வரேன், நீ வீட்டை பாத்துக்க சரியா? ஆ சரிங்க அத்தை. அவங்களாம் வேற பத்திரிக்கை வைக்க போறேன்னு போனாங்க, எப்படியும் வருவாங்க வீட்டுக்கு. வந்தோடனே காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடு. ஆ சரிங்க அத்தை. பூமாரியும் சந்தோஷம் வருவாங்கம்மா, பிள்ளைங்க பசியோட வரும். நம்மளாம் கூட கறி குழம்புல சாப்பிட்டோம், அந்த பிள்ளைங்க ஒன்றும் சாப்பிடல. வந்த உடனேயுமே கை கால் மொத்தம் கழுவிட்டு அவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்து சோறு குழம்பு போட்டு கொடு சரியா? ம் சரிங்க அத்தை. போனா பூவை கட்டி கொடுத்துட்டு வரத்துக்கு மணி ஆயிடும். குழம்பு சூடு பண்ணி வச்சிரு, இல்லைன்னா கெட்டு போயிடும், ராத்திரிக்கு சாப்பிட முடியாது. அப்புறம் இது கோதுமை மாவு போட்டு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சிருமா, ஏன்னா ராத்திரிக்கு சப்பாத்தி போட்டுக்கலாம். ம் சரி அத்தை. சரி, இந்த பையன் வந்தானா நான் கோவிலுக்கு போயிட்டேன்னு சொல்லு, போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை.
உமாக்கா வா பூமாரி, வானே. ஏன்னா இம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு?
நாங்க வந்தோடனே அங்க போயிட்டோமா வீட்டுக்கு. அங்க போய் பார்த்தா ஆளே காணோம். அப்புறமேட்டுக்கு தான் சரி சாமி கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு எல்லாம் அங்க போயிட்டாங்க, நீ வீட்டுக்கு போ அங்க அப்படின்னா. அதான் சரி பூமாரியை கூட்டிக்கிட்டு நான் வந்தேன்.
ஓ சரிண்ணே.
அவங்களும் எங்க ஆளையே காணோம்?
அண்ணி அப்புறம் அத்தை அப்புறம் மச்சான் எல்லாருமே பத்திரிக்கை வைக்க போயிட்டாங்க. இங்கே அத்தை வந்து கோவிலுக்கு போயிட்டாங்க. இவரு வேலைக்கு போயிட்டாரு. நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். போங்க, கை கால் மொல்லாம் கழுவிட்டு வாங்க. சாப்பாடெல்லாம் ஆகியிருக்கு, நான் போட்டு தரேன், சாப்பிடுவீங்க.
இருக்கட்டுமா, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
பூமாரி உனக்கு?
போய் சாப்பிட்டுக்கிறேன்க்கா, நீ வேலையை பாரு.
சரி, மேலே கீழே ஊற்றிக்காம குழம்ப பாத்திரமா எடுத்து ஊற்றி சாப்பிடு, சரியா? கறியெல்லாம் அடியில் இருக்கும், நல்லா கரண்டி ஊட்டி எடுத்து போட்டு சாப்பிடு.
ம் சரிக்கா.
நீ சாப்பிட்டியாமா?
ஆ நான் சாப்பிட்டேனே. அவங்களும் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு தான் பத்திரிக்கை வைக்க போனாங்க. வந்தால் இங்கே தான் இருப்பாங்க.
சரி சரி. அத்தை எதுவும் சொன்னாங்களா?
இல்லைனே, முதல்ல கூட முறைச்சிக்கிட்டு இருப்பாங்கல்ல. இந்த தடவை வந்தப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, நல்லாவே அன்பாக பேசுனாங்க.
சரி சரி.
அப்புறம் அண்ணே, நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக எடுத்துக்க மாட்டல்ல?
என்னதுமா?
இங்கே பாருண்ணே, நீ பெரியம்மா வீட்டுக்கெல்லாம் சும்மா சும்மா போகிறது வரதெல்லாம் இருக்காதனே. பாவனே அண்ணி.
உமா, நான் வேணும்லாம் போல உமா.
ஏனுன்னு இல்லை, சும்மா கூட அவங்க வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்காத. அவங்களால நம்ம பட்டதெல்லாம் போதுனே. எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம். இனிமேலும் மேற்கொண்டும் அந்த குடும்பத்தால் நமக்கு எங்கிட்டும் கஷ்டப்பட வேண்டானே. அண்ணி மாதிரி ஒருத்தவங்க நமக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அம்மாவோட பாசத்தை அண்ணி மூலியமாக நானும் பூமாரியும் பார்க்குறோன்னே.
அண்ணி நேற்று
சொல்லும்போது கூட என்ன தெரியுமா சொன்னுச்சு? என் புருஷன் யார் முன்னாடியும் போய் அடி பணிஞ்சு நிற்கக்கூடாது, அடிமையாக இருக்கக்கூடாது, அவரை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு தான் ஒவ்வொன்றையும் போராடிட்டு இருக்கேன்னு சொன்னுச்சு. இந்த மாதிரி வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்தா சொல்லியிருப்பாங்களா? இல்லை அவங்க தான் என்னை பார்த்துருப்பாங்களா? இல்லை பூமாரியை தான் அவங்க பிள்ளையா நினச்சி பார்ப்பாங்களா? சொல்ல பார்ப்போம். இன்னத்துக்கும் அம்மா கூட பிறந்தவங்க தான் பெரியம்மா. நம்ம நல்லா இருக்கணும்னு ஒரு நாள் கூட நினச்சது கிடையாது. ஏன் இப்போ வந்து அன்னைக்கு பூமாரியை படிக்க வைக்கணும்னு தோணுச்சு, ஏன் பெரியம்மாவுக்கு படிக்க வைக்கணும்னு தோணலை? படித்தா அவங்க பிள்ளைங்களை விட நம்ம நல்லா வந்துடுவோன்ற ஒரே காரணம்தான். இப்பயும் கூட நம்ம நல்லா இருக்கக்கூடாது, அவங்க பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பாங்களே தவிர வேற எதை பற்றியும் அவங்கள யோசிக்க மாட்டாங்கண்ணே. மறுபடியும் எல்லாம் எதுக்காகவும் அந்த வீட்டில் போய் நீ நிற்காதனே. பாவம் அண்ணி. அண்ணி மட்டும் வீட்டை விட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நானும் உன்கிட்ட பேச மாட்டேன். அன்னைக்கெல்லாம் அண்ணி பேசலைன்னு சொன்னோன்னே பூமாரி எப்படி அழுதா தெரியுமா? நான் எப்படி அழுதேன்னு தெரியுமா? அண்ணி மாதிரி ஒருத்தவங்க நம்ம கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு. நீ மறுபடியும் அந்த வீட்டு வாசல்ல போய் நிற்காதனே. நமக்கு அந்த குடும்பமே தேவையில்லைண்ணே. நமக்கு அண்ணி போதுண்ணே.
புரியுது உமா, இனிமே நான் அந்த பக்கம் போகல, சரியா?
அவர் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொன்னார். நான் தான் அதெல்லாம் வேண்டாம், நான் பேசிக்கிறேன் அண்ணங்கிட்டன்னு சொன்னேன். நீ என் பேச்சை கேட்பேன்னு நினைக்கிறேனே. அந்த வீட்டுக்கு போகாதனே. நீயும் நல்லா இருக்கணும்னு தானே நான் ஆசைப்பட்றேன். அடிமை மாதிரி அந்த வீட்டில் போய் நிற்க கூடாதுண்ணே நீ.
நீ நல்லா இருக்கணும்னே. யோ யோ வண்டியை நிறுத்தியா? ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
யாரும்மா இது?
அவங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனப்ப அந்த பையன் இருந்தால அவங்க தான்.
ஓ சரி சரி.
எங்கக்கா வீட்டில் ஆளே இல்லை? ரேஷன் கடை ஜாமான் வாங்க போனோம்மா. போன மாசமே ரேஷன் கடை ஜாமான் நாளாகி போச்சுன்னு வாங்க முடியாம போச்சு. அதான் இந்த மாசமாவது உடனே வாங்கிடணும்னு சொல்லிட்டு 20 ஆக போதில்ல, உடனே வாங்கி போட்டுருவோன்ட்டு இவரை கூட்டிக்கிட்டு போய் ஒரே தான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓ சரிக்கா. அரிசி பருப்பு அப்புறம் என்னையா வாங்கணும்?
சாம்பார் பொடி, தீப்பெட்டி, பாமாயில்.
பாமாயில் உனக்கு வேணுமா இல்லை நான் எடுத்துக்கவா? உங்களுக்கு வேணுமாக்கா? பையனுங்களுக்கு வேற லீவ் விட போகிறாங்க. வீட்டில் இருந்தால் அது வேணும் இது வேணும்னு கேட்பானுங்க. அது இருந்துச்சுன்னா ஏதாவது பொரிச்சு கொடுக்க வைக்கிறதுக்காகவும். அரிசியும் பருப்பையும் மட்டும் நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு போறியா வீட்டில் இருந்து? ஆ சரிக்கா. ஏம்மா அதை கொடுக்குறீங்க? மகா கிட்ட ரேஷன் கார்டு இல்லைல்லக்கா, அதனால தான் நான் வாங்கினேன்னா கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பத்திரகாளி அக்கா வீட்லேயும் கொடுப்பாங்க. ஓ ஓ சரிம்மா சரிம்மா. அக்கா வீட்டில் பையன் மட்டும்தான் இருந்தான். நீங்கள்லாம் ரேஷன் கடைக்கு போயிருக்கேன்னு சொன்னானா, அதான் சரி வரத்துக்கு லேட்டாகுமா என்னமோ தெரியல, இன்னும் அவங்ககிட்ட பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தோம். ஓ சரி சரி. நாங்கள் இங்கே வந்துட்டோம்மா. வாரோம் வாரோம்னு சொன்னீங்களா, நாங்களும் இருந்து இருந்து பார்த்தோம். சரி ஆளையே காணோம். சரி வரத்துக்கு எதுவும் லேட் ஆகுமா இல்லை இன்னைக்கு வைக்காம நாளைக்கு எது வைக்கிறீங்களோ அப்படின்ட்டு தான் சரி அந்த நேரத்தில் கிளம்பி ஓடணும். ஓ சரிக்கா. நாங்கள் இப்போதான்க்கா வந்தோம். அங்கே வேற சாமி அண்ணன் வீட்டில் வேற சமையல் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அங்கே சாப்பிட்டோன்னே தூக்கம். அதான் தூங்கி எந்திரிச்சிட்டு வெயில் தாண்டதுக்கப்புறம் போவோன்னு வந்தோங்க. சரிம்மா. பையன் தண்ணி மோந்து கொடுத்தானே? ஆ அதெல்லாம் அரவிந்த் தண்ணியெல்லாம் மோந்து கொடுத்தாங்கக்கா. சொல்லிட்டு தானே வந்தேன், யார் வீட்டுக்கு வந்தாலும் தண்ணி மோந்து கொடுக்கணும் வைக்கணும்னு. அதெல்லாம் செஞ்சிருவான் பையன். பரவாயில்லம்மா, பையனை நல்லா வளர்த்துருக்க, பொறுப்பா இருக்கான். இந்த காலத்துல எந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு தண்ணி மோந்து கொடுக்குதுங்க? இல்லைம்மா, சின்ன வயசுலயே நான் சொல்லி வளர்த்துட்டேன். யார் வந்தாலும் சரி போனாலும் சரி வரும்போது வாங்கன்னு கூப்பிடணும், தண்ணி மோந்து கொடுக்கணும். அப்புறம் வீட்டுலேயும் அப்படித்தான், நான் அம்மா வேலை செய்யும்போது பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும், கற்றுக்கணும், வெங்காயம் உரிச்சு கொடுக்கணும் வைக்கணும்னு எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன். அப்போ மருமக வந்தால் மருமகளுக்கு வேலையே இல்லை அப்படித்தானே? இல்லைங்கக்கா, நம்ம வேலை கற்றுக் கொடுத்துட்டோம்னா யாரையும் எதிர்பார்க்க வேணாம்ல. வெளியூர்ல எல்லாம் போய் வேலைக்கு போகிற மாதிரி ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கோங்க. படித்து முடிச்சோனையும் அங்கெல்லாம் போயிட்டு வீட்டில் எல்லாம் சமைச்சு சாப்பிடணும். அப்போ எங்கே போவேன்? இவனுக்கு தெரிஞ்ச பரவாயில்ல. அதான் என் மாமியார் காரித்தான் என் புருஷனுக்கு ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கல. அதனால நான் அப்படி இருக்க முடியுமா? அதான் என் பையனுக்கு எல்லா வேலையும் நான் சொல்லி கொடுத்துட்றது. படிக்கிறதும் அப்படித்தான், கெட்டிக்காரன் படிக்கிறதுல எல்லாம். <laughs> சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஏடி, அவங்களே பத்திரிகை கொடுத்துட்டு கழிச்சு வீட்டுக்கு போவாங்க. நீ வெட்டி நான் அடிச்சுக்கிட்டு இருப்ப.
ஆமாம் ஆமாம், நானும் பாருங்க மறந்துட்டேன். சரி பார்த்து பத்திரம். நாளைக்கு வாரேன். நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோமா, பத்திரிக்கை வச்சிருக்கோம். எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும், விசேஷத்துக்கு வராமல் இருக்கக்கூடாது. நாங்கள் வராமல் இருப்போமா? இந்த சாக்கை வச்சு தான் ஊட்டியே சுற்றி பார்க்கணுன்ட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வந்துடுவோம்.
நீங்க குடும்பத்தோட வாங்கன்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி குடும்பத்தோட தான் வருவோம். நீங்க அப்புறமேட்டுக்கு வருத்தப்படுற மாதிரி ஆகி போயிடும். என்னடா ஒருத்தன் வருவான்னு பார்த்தா குடும்பமே வந்துருச்சுன்னு.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைப்பா, வாங்கப்பா வாங்கப்பா. அவர் உங்களையெல்லாம் பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பாரு. வாங்க வாங்க. சரிங்கக்கா வரோம். சரிம்மா பார்த்து போங்க.
சரிப்பா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க. சரி ஏறு, பையன் பசியோட இருப்பான், போவோம்.
யா என் தங்கம், என் சாமி, என்னை பெத்தவர் வந்துட்டியா? இந்த ஆத்தாவை பார்க்கணுன்னு வந்துட்டியா?
ஏமா அலறா, அழாத விடு.
ஆத்தாவுக்கு புத்தி பேதலிச்சு போச்சுடா. அதான் என்ன பேசுகிறேன் ஏது பேசுகிறேன்னு ஒன்றும் புரியாமல் பேசிவிட்டேன். மன்னிச்சிருடி தங்க புள்ள. நீ இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம்தான் நீ யாரு என்னன்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்டா.
சாப்பிட்டீங்களா இல்லையா அத்தை?
எங்கம்மா நீங்கள் போனதுக்கப்புறம் தொண்டைக்குழியில் ஒரு ரூபா சோறு இறங்கலை. பிள்ளைங்க அங்கே சாப்பிட்டுச்சா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு மனசெல்லாம் நொந்து போயிட்டேம்மா. எங்கே சாப்பிட்றது?
சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் சமைக்கிறேன்.
நீ உக்காருமா, நான் சமைக்கிறேன். நான் போய் ஏதா பார்க்குறேன். பிள்ளைங்க வந்துட்டீங்க, உங்களுக்கு எங்கள் ஏழை நான் சமைச்சு போடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
அங்கே உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்களாப்பா?
அதெல்லாம் நல்லாவே பாத்துக்கிட்டாங்கம்மா.
நீ ஒருத்தன் இல்லை, இந்த ஊர்க்கார பயலுவங்க எல்லாம் என்னைய அம்புட்டு இலக்காரமாக நினச்சிக்கிட்டாங்க ஐயா.
ஏன் என்னாச்சு?
தோட்டத்தில் ஒரு வேலைக்கு கூப்பிட்டா கூட ஒருத்தன் வரமாட்டேங்கிறான் ஐயா. அந்த பேச்சு பேசுகிறானுங்க.
சரி சரி, அதான் நான் வந்துட்டேல. சரி அழாதீங்க சரியா?
நீ வந்துட்டல்லப்பா, நீ வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை? எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் பையன் வந்துட்டான், எனக்கு இது போதும்.
சரி நான் தோட்டத்துக்கு போயிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வரேன்.
தண்ணி பாய்ச்ச கூட ஆள் இல்லையா, வயலெல்லாம் கருகி போயிருச்சு. மனசே நொந்து போச்சு எனக்கு.
சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இவங்க கிட்ட எல்லாம் எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு தெரியாதா? இனி எந்த நாயும் போய் கெஞ்சணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் பையன் செய்வான். 10 வேலையாக இருந்தாலும் ஒத்தாளாக நின்றுக்கிட்டு செய்வான். இனி சமைக்கிற வேலையும் மிச்சம். கடையிலேயே வாங்கி தின்னு வாங்கி தின்னு நாக்கே செத்து போச்சு. இதா வந்துட்டால இனி அவ வீட்டு வேலையை பார்த்துக்குவா, இவன் தோட்ட வேலையை பார்த்துக்குவான். இனி நம்ம நிம்மதியாக இருக்கலாம்.
என்னக்கா இப்பதான் சாமி கும்பிட்றீங்களா?
ஆமாமுதா, மத்தியானம் வீடு வலிப்போன்னு பார்த்தேன், தூங்கிவிட்டேன் வேற. அதான் 5 மணிக்கு மேலே தான் இந்த பையன் தூங்குனான். அவன் தூங்கினோடனே தான் வீடெல்லாம் வலிப்போன்ட்டு வலிச்சு முடிக்கிறதுக்கே 6:30 ஆகி போச்சுமா. அதான் இப்பதான் தூபம் காட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரிக்கா.
எங்க போயிட்டு வரீங்க?
ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தாங்க, ஜாமான்லாம் வாங்கணுமில்ல.
சரி சரி, இவர் தான் போன வாரமே வாங்கிட்டு வந்துட்டாரு. வீட்டில் தானே இருக்கேன், வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி.
அதுவும் இல்லாமல் சரியான கூட்டங்க, வாங்க முடியல அந்த சைடெல்லாம். அப்புறம் இந்த ஆளை வர சொல்லி அங்கிட்டு நில்லையே அப்படின்னு சொல்லி நிற்க வச்சு அப்புறம் வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி, இந்தா மகா பத்திரிக்கை வச்சுட்டு போனேன்.
வழியில பார்த்தேங்க, சொன்னா இந்த மாதிரி பத்திரிக்கை வச்சுட்டு போறோம், குடும்பத்தோட வந்துருங்கன்னு சொல்லிட்டு தான் போனாங்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் போனாங்க, அக்கா இல்லை அக்கா வந்தா சொல்லிருங்கன்னு.
ஆமாக்கா, போயிட்டு வரணும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலக்கா. வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அதாம்மா எனக்குமே ஒன்றும் புரியல. மருமக வேற வேலைக்கு போறா, நான் வேற அங்கே விசேஷத்துக்கு வந்தா என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
எப்படியும் அந்த பையனுக்கு வேற லீவு தாக்கா, அதனால அந்த பையனுன்னு ஊட்டியெல்லாம் போய் சுற்றி பார்த்தது கிடையாது. இதுதான் ஜாக்குன்னு அப்படியே குடும்பத்தோட போயிட்டு வரலான்ட்டு இருக்கோம். பார்ப்போம் அந்த நேரத்தில் கையில் காசு எப்படி இருக்குதோ.
ம்
என்ன இந்த மீனாவும் தான் வாடி வாடின்றா, அவள் வீட்டு பக்கம் இன்ன வரைக்கும் போகலை. சரி இதுதான் ஜாக்குன்னு போயிட்டு வருவோம்னு நினைக்கிறேன் பாப்போம் அப்படின்னு.
ம் சமைக்கணும்ல?
இல்லைக்கா, கடையில் வரும்போதே பையனுக்கு பரோட்டா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். என்னத்தை போய் வீட்டில் வந்து சமைக்கிறது, உடம்பே அலுப்பா கிடக்குது அப்படின்னு.
சரி சரி, சமைக்கணுமா, போய் வேலையை பார்க்குறேன், அப்புறமேட்டுக்கு பேசுவோம்.
ஆ சரிக்கா, சரி போய் பாருங்க.
ஓ வெக்கையா இருக்கே.
கயல் என்னாச்சு?
இல்லை ரூம் ரொம்ப வெக்கையா இருக்கா, அதான் படுக்கவே முடியல.
அங்க ஏசி இருக்கும், இங்க ஏசி எல்லாம் இல்ல, அதான்.
அதுவும் இல்லாமல் ரொம்ப வெயிலாக வேற இருக்கா, அதனால இருக்கவே முடியல வீட்டில். அப்பா
இவளை எப்படியாவது நம்ம வழி கொண்டு வரணும்னா ஏதாவது ஒரு பிட்டை போட்டாகணும். இப்போ ஒரு நடிப்பை போட வேண்டியதுதான்.
அப்பா வெக்கையா இருக்கே.
தங்கப்பிள்ள, என்னடி தங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க?
டிவி பார்த்துட்டு இருக்கேம்மா. என்னம்மா இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு?
நேரமா வந்திருப்பேன்டா. உங்க ஆத்தா தான் பாக்குறவங்களெல்லாம் நிறுத்தி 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 பேசி பேசி வரத்துக்குள்ள விடிஞ்சு போச்சுன்னா பாத்துக்கவே.
அது ஒன்றும் இல்லடா, அந்த மகா அக்கா எல்லாம் பார்த்தேன்னா அதை கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு வரேன், மணி ஆகி போச்சு. பசிக்குதாடி தங்கம்?
ம் ஆமாம்மா.
அம்மா அந்த பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுவோம்.
பரோட்டாவா? ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
அப்புறம் மகாக்காலாம் வந்தாங்களாம்ல,
ஆமாம்மா, பத்திரிக்கை வச்சாங்க, ஊருக்கு வரணும்னு சொன்னாங்க.
வந்தவங்களுக்கு தண்ணியெல்லாம் மோந்து கொடுத்தியாமே?
ம் ஆமாம்மா.
ரொம்ப பெருமையாக பேசுனாங்க. பரவாயில்ல அரவிந்த் நல்லா வளர்த்துருக்கீங்க, தண்ணியெல்லாம் மோந்து கொடுக்க உட்காரலாம் சொன்னேன்னு சொல்லி அப்படிதான் பேர் வாங்கணும்.
நீ தானம்மா சொல்லியிருக்க வந்தவங்களுக்குள்ள தண்ணி மொந்து கொடுக்கணும்னு.
அப்படித்தான் இருக்கணும் சரியா? எல்லாரும் உன்னை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொல்லும்போது எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
ஏடி சும்மா வெட்டி நான் அடிச்சுக்கிட்டு இருக்காதடி, பையன் பசின்னு இருக்கான், எனக்கும் வேற பசி எடுத்துக்கிச்சு. இந்தா இந்த இதுல வச்சிருக்கத எடுத்து வை, சாப்பிடுவோம்.
எரும மாடு, அதுக்குள்ள பரோட்டாலாம் வச்சு கட்டி எப்படி வச்சிருக்கிற? குழம்பு ஊத்திராது எடியா, ஒழுங்கா மூட்டையை வையா.
ஐயா ஐயா, இவ சோறு போறதும் போது நம்ம உயிர் எடுத்துருவாயா.
தங்கம், அம்மாவுக்கு காலெல்லாம் வலிக்குது, போய் தட்டை எடுத்துட்டு வா, சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
இதுக்கு தான் சொன்னேன், மூணு மூணு பரோட்டா கட்டுறது தனித்தனியா கட்டுங்க அப்படின்னு. வாழை இலையிலே சாப்பிட்டுருக்கலாம், தட்டெல்லாம் புழங்காம இருந்திருக்கலாம்ல.
ஏமா நீ கக்க பக்க கக்க பக்கன்னு இழிச்சுக்கிட்டு இருக்க, அங்க கயலால தூங்க முடியல.
என்னடா மவனே, என்ன
ஒழுங்கா இங்க வா.
என்னன்னு தெரியலையே.
ஏம்மா வீடா கட்டி வச்சிருக்கீங்க வீடு? இதுக்கு தான் நாங்க வரலன்னு சொன்னோம். இப்ப கயலால தூங்க முடியல. அவ ஏசிலே வளர்ந்த புள்ள, ஒரு ஏசி கூட உன்னால வாங்கி வைக்க முடியாதுல்ல?
ஐயோ சரவணன், என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஏன்பா இம்பிட்டு பேசுறியப்பா? நீ தான் வேலைக்கு போக ஆரம்பிக்க போறல்ல, நீ ஒரு ஏசி வாங்கிட்டு வந்து மாட்டுறது.
நான் வேலைக்கு போகும்போது என் பொண்டாட்டிக்காக நான் தங்கத்திலே கூட வாங்கி போடுவேன். உனக்கெல்லாம் செய்ய முடியலன்னா எதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிடுற? பணக்கார வீட்டு பொண்ணு, வசதியான பொண்ணு, அவ இந்த மாதிரி குப்பை மாதிரி வீட்டுல எல்லாம் வாழ முடியுமா? ஆ?
ஆமாம்பா, இது குப்பை மாதிரி வீடு தான். இந்த குப்பையில தான்ப்பா நீயும் வளர்ந்த, மறந்துட்டியா?
ஐயோ சரவணன்,
தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காதம்மா. இப்ப அவளுக்கு ஏசி வேணும்.
இந்த நேரத்துல எந்த கடடா இருக்கும்? விடியட்டும்டா, விடியறதுக்கு உள்ள காலையில நான் கொண்டு வந்து மாட்ட சொல்றேன்.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன்.
இல்லடி அம்மா, நீ வசதியான வீட்டு புள்ள, உன் புருஷன் ரொம்ப தான் அக்கறைப்படுறா. அப்படி அவரே ஒரு ஏசியை வாங்கிட்டு வந்து காலையில மாட்டிடுவாரு. சரியா? நீ கவலைப்படாம தூங்கு. ரோட்ல பொறுக்கி திங்கிறப்ப என்னைய பார்த்து என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா? இது குப்பை மாதிரி வீடா? இந்த வீட்டில் ஒரு செங்கக்கல் வாங்கி வச்சிருப்பானா? இல்லை ஒரு செங்கை வாங்குறதுக்கு தான் இவனுக்கு துப்பு இருக்குதா? 10 ரூபாய்க்கு பிரோசனம் இல்லை. ஆனால் என்னை எப்படி இதை பற்றி பேசுறான் பாத்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும், விடியட்டும், கச்சேரி இருக்கு இவனுக்கு.
ஆத்தாடி, இன்னைக்காவது கயலுக்கிட்ட நல்ல பேரை வாங்கி ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன் வாழ்க்கைய. அதுக்குள்ள புசுவான கணக்கா புசுன்னு போச்சே. இந்த அம்மா வேற நாளைக்கு ஏசியை வாங்கி மாட்டுனுது. எப்படி நான் மாட்ட போறேன்? ஐயையோ, அவளை தான் வாயாலே கெட்டுடுச்சோ.